வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஐயா விஸ்வநாதன் ஐயா வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. குறிப்பாக வந்து ஒரு கலைத்துறையை ஒரு தன்னுடைய இணைத்துறையாக நினைத்து அதுக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுறாங்கன்னா அப்போ தான் ஒரு துறை மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற டாப் ஒரு 5 இருக்குன்னா அதில் நம்பர் 1ல ஐயாவினுடைய நிறுவனம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நிறைய படிக்கிற பசங்களை வந்து ஐயாவினுடைய கல்வி நிறுவனத்தில் தான் படிக்க வைக்கணுன்ற மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க. முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து விஐடியாக இருக்கும். ஐயாவே இங்கே வந்திருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் arisi படம், இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளோ சிறந்தது, கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை, கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும், அடுத்தது அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும்ன்றது தான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை. குறிப்பாக வந்து கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னுவாங்க. இந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது, துணை கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னா, ஒருத்தவன் கல்வியை தப்பு இல்லாமல் படிச்சுட்டான்னா அவனுக்கு துணையே தேவை கிடையாதுன்றது தான் இந்த திருக்குறளுடையது. அதனால தான் இந்த திருக்குறள்ல துணைக்காலே இல்லாத திருவள்ளுவர். என்ன ஒரு கண்டென்ட் பாருங்க அதுல. அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்கு நம்மளுடைய தமிழ் சமூகம். குறிப்பாக வந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிகப்பெரிய சாதாரண மக்களும் கல்வியில மிக பெருசா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்க வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் கல்வியில் கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கானதால தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திண்ணைகள்ல சொல்லி தந்திருக்கார் திருவள்ளுவர், அதாவது வள்ளலார் திருக்குறளை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருக்குறளை வந்து எவ்வளோ அவ்வளோ பெருசா யாரு பேசுறாங்கன்னு தெரியல. அவ்வளோ மாபெரும் ஒரு சிறந்த நூல், சிறந்த இலக்கியம் உள்ள நூல். மொழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மாடு வந்து பேசும், அம்மான்னு கத்தும், ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது. அதனால தான் அதுக்கு வந்து மொழி கிடையாது. இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும், அதுதான் மொழி. அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோட சேர்ந்த ஒரு செம்மொழி நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும். அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள். அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது, அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது. ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடையில மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றத தான் இந்த Varalakshmi கேரக்டர் சொல்லுது. அதில் நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரித்த, அதாவது Varalakshmi அம்மா தயாரிச்சிருக்காங்க, நடித்ததும் Varalakshmi அன்பு சகோதரி. அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் அவர் கிரண், சூரியகிரண். ஆனால் இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாதால தவறுனால அந்த பொறுப்பை வந்து சிறப்பாக வந்து தயாரிச்சும் இயக்கியும் அதை முடித்து தந்தார். அதோடு இல்லாமல் அந்த பேரை பாருங்க, கரெக்டாக அவர் பேரை முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு. அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு, மாண்பு. அந்த இதை சிரிப்பை போலவே மனசு உள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துக்கு வந்திருந்த, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இதில் நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போகிற வினோத்துக்கு வாழ்த்துக்கள். துள்ளாத மனம் துள்ள ஆல் சாங்ஸ் ஹிட்டு. நாங்கள்லாம் தஞ்சாவூரில் இருக்கும்போது துள்ளாத மனம் துள்ளறதை வந்து கண்டினியூஸாக 3 தடவை பார்த்ததுல துள்ளாத மனம் துள்ளமும் முதல் மரியாதை அண்டு புது வசனம் இதெல்லாம் கண்டினியூஸாக பார்த்தா மூணு தடவை பார்த்துருவோம் அப்படியே கண்டினியூஸாக. அதில் துள்ளாத மனம் துள்ள ஒன்று அந்த படத்தினுடைய. அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு. கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதெல்லாம் தராரு. என்ன ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஐயாவுக்கு வந்து இப்ப ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த அரசியல்ல இருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர். ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேரை நீங்க பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானவர் பாரதி. பாரதி மிகச்சிறந்த, அதாவது விஜய் ஆண்டனி படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் சாங் அடிப்பார் அவரு. அடுத்தது இப்ப ரஜினி படம், விஜய் படம் எல்லாத்துக்கும் அவர் எழுதணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல இவங்க கூட எல்லாம் சேர்ந்து பணிபுரிந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவன் வந்து ரொம்ப கம்மியா பேசணும்னா சத்யா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட நன்றி மீண்டும் தெரிவிச்சு உட்கார்றேன். நன்றி.
பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சாரி, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. So thanks for your patience. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் நம்ம நினைக்கிறேன். பயமறியா பிரம்மை, மகாராஜா, இந்தியன் 2. ஸோ இப்போது இந்த மந்த்லேயே ஃபோர்த் மூவின்னு நினைக்கிறேன் arisi. வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக ராஜராஜன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த படத்துக்கு வர்றதுக்கு. ஏன்னா முதல் முதலாக சினிமாவில் சர்வைவல்னு ஒரு விஷயம் வரும்போது நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் இங்கே இருந்தேன். ஸோ அந்த டைமில் டப்பிங்க்கு எனக்கு பேருதவியாக சர்வைவல் ஆனதுக்கு காரணமே அண்ணனை தான் சொல்லணும். ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப நன்றி. அவருடைய எல்லா ப்ராஜெக்ட்லையும் இருப்பேன் ஆல்மோஸ்ட். அவருடைய டப்பிங் படங்களாக இருந்தாலும் சரி, இப்போ எடுத்திருக்கிற இந்த படங்களாக இருந்தாலும் சரி. சின்ன ஒரு வருத்தத்தோட இந்த விஷயம் என்னன்னா, இந்த படத்தை இயக்குனர், அரசியோட இயக்குனர் சூரியகிரண் அவர் நம்ம கூட இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ அதுக்கு பதிலாக இங்கே வந்து உறுதுணையாக இருக்கிற எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பொன் பொருள் கொடுக்குற எல்லாருமே, தானமாக கொடுக்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம வள்ளல்னு சொல்லுவோம். ஆனால் இறைவனுக்கு நிகராக நம்ம யாரை பார்ப்போம்னா, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்வாங்க. அந்த விதத்தில் இறைவனாக இங்கே வந்திருக்கிறவர் வேந்தர் ஐயாவை நான் வரவேற்கிறேன். பாதி நேரம் தமிழுக்கும் மீதி நேரம் தமிழருக்கும் அப்படின்னு வாழ்கிற ஒரு வாழ்க்கைன்றது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அந்த வாழ்க்கைன்றது ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை, ஒரு தியாகமான ஒரு வாழ்க்கை. ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு எல்லாம் வந்துருச்சு, ரிட்டையர் லைஃப்ல அனுபவிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் இன்னும் ஒரு போராளியை வாழ்ந்துகிட்டு இருக்க வேந்தர் ஐயாவை நான் வணங்குறேன். இந்த படத்துக்கு உறுதுணையாக இருக்கிறத நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயா வணக்கம் ஐயா. அப்புறம் செல்வா சார் இப்போ நம்ம சொன்னோன்னு வச்சுங்க, என்னப்பா நம்ம ரொம்ப வயசானவனா என்னை ட்ரீட் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லிவிடுவார் அவர். ஏன்னா துள்ளாத மனம் துள்ளிலிருந்து நம்ம பார்த்து வியந்த ஒரு கேமராமேன். ஸோ அரசியல் விழாவுக்கு வந்திருக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் என்னை தூரத்துலேருந்து எப்பவுமே கண்காணித்து என்னை மோட்டிவேட் பண்ணுற என்னுடைய அண்ணன் குருநாதர்னு சொல்லலாம், Subramania Siva thank you வந்ததுக்கு. ஓகே, அப்புறம் இன்னைக்கு தான் ஒருத்தருடைய அறிமுகம் கிடச்சிது, நம்ம சுபாஷ் அண்ணன். ரொம்ப நன்றி உங்களை அறிமுகம் கிடைச்சதுல. அப்புறம் அந்த திமிருக்கு பிடிச்சவன், திமிருக்கே பிடிச்சவன் நம்ம அருண் பாரதி சாரை தேங்க்யூண்ணே, thank you வந்ததுக்கு. அப்புறம் அக்கா Varalakshmi அக்கா, ஆவடி Varalakshmi அக்கா, அவங்க ஒரு கவிஞர், தயாரிப்பாளர், இது எல்லா பன்முகத்தன்மையும் கொண்ட ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஸோ அரசியல நான் கடைசியாக தான் வந்தேன். நான் ஆஃப்டர் சூரிய கிரண் சாருக்கு அப்புறம் டிமைஸ்க்கு அப்புறம் தான் நான் இது உள்ளே வந்தேன். நான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டு ராஜராஜன் அண்ணன் என்னை சேர்த்துருக்காரு. ஸோ அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறோம். Thank you. வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் தான் இந்த படத்தை பூஸ்டப் பண்ணி நீங்கள் மேலும் இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றணுன்றது தாழ்மையை கேட்டுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஊடக சகோதரர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நிகழ்ச்சி கொஞ்சம் தாமதமாக தொடங்குனதுக்கு முதல்ல ஒரு சின்ன வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களோட Arisi படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு நம்ம வேந்தர் ஐயாவால் வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கோம். எங்களை வாழ்த்துறதுக்காகவும் ஐயா அவர்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க. இப்போ நம்ம ராஜராஜன் சார் சொன்ன மாதிரி தான் எங்களோட இந்த Arisi படம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ட்ரெய்லர் வெளியீடு, இன்னும் ஒரு 2 மாதங்களில் படமும் வந்து வெளியிடுறதுக்கான எல்லா வேலைகளுமே நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐயாவோட வாழ்த்தோட.
படத்தோட மேக்சிமம், அதாவது 90% ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு எங்களுக்கு சென்னை விஐடியும் வேலூர் விஐடியும் தான். படத்துக்கு எங்களுக்கு வந்து பூஜை போட்டு எங்களுக்கு விளக்கேற்றி தொடங்கி வச்சதும் எங்களோட வேந்தர் ஐயா கரங்களால் தான். அதை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு நான் சொல்லணும். அதே நேரம் வந்து எங்களுக்கு வந்து ஷூட்டிங்க்கான என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஐயா கிட்ட உதவின்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டால் போதும். எங்களுக்காக வந்து எங்கள் ஐயா வந்து உடனே சரி போய் பாருங்கள், உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே எங்களுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு ஐயா செஞ்சு நிறைய பெரும் உதவி எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. நன்றி கடன் பட்டிருக்கோன்னுட்டு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. இந்த நன்றி கடனை தீர்க்கணும் அப்படின்னாலே நாங்களுக்கு வந்து 7-7 ஜென்மமும் எங்களுக்கு வந்து தேவை. அந்த அளவுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். அரசியோட இயக்குனர் இந்த நேரத்தில் இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ராஜராஜன் சார் வந்து படத்தில் பாதி நேரத்துல இருந்தே படத்தை இயக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால் வந்துட்டு இந்த நேரத்தில் சூரியகிரண் அண்ணாவுக்கும் நான் ஒரு வணக்கத்தை வேணால் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி வந்து இந்த படத்தில் வந்துட்டு அருண் பாரதி ஒரு பாடல் எழுதியிருக்காரு, நிலவை பார்த்திபன் ஒரு பாடல் எழுதியிருக்காரு, கானா பிரபா ஒரு பாடல் எழுதியிருக்காரு, நானும் ஒரு பாடல் இந்த படத்தில் வந்து எழுதியிருக்கேன். திரைப்படத்துறைக்கு நான் முதல் முதல்ல பாடலாசிரியராக தான் அறிமுகமான என்னை அறிமுகப்படுத்தின குரு வந்து ARK Rajaraja சாருங்கிறத நான் வந்து பெருமையாக நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா திரைத்துறைக்கு வர்றதுக்கு அவர் தான் இங்கே முக்கியமான ஒரு காரணம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு 7 வருடமாக சினிமா துறையில் வந்து நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட முதல் தயாரிப்பான arisi வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நான் வந்து நினச்சிக்கிட்டு அந்த கனவோடையே நான் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன சொல்றதுன்னு தெரியல. Subramania Siva சார் வந்துட்டு நம்ம படத்தில் வந்து ஒரு வக்கீல் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது Varalakshmi சரத்குமாருக்கே சீனியர் லாயர் அவங்க தான், நலங்கிள்ளின்ற ஒரு கேரக்டர். வேந்தர் ஐயாவோட, நம்ம வேந்தர் ஐயா வந்து விஐடியை மட்டும் நிறுவலை, தமிழ் இயக்கத்தில் நான் வந்து திருவள்ளூர் மாவட்ட செயலாளராகவும் தமிழ் இயக்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஐயாவுக்கு நாங்கள் துணையாக தமிழ் இயக்க பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்துட்டு பார்த்தோம்னா இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, தமிழர்கள் தமிழில் பெயர் சூட்டுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஐயா அவர்கள் வந்து 60,000 தூய தமிழ் பெயர்கள் கொண்ட புத்தகத்தை நாங்கள் வந்து தமிழ் இயக்கத்தில் வெளியிட்டிருக்கோம். சிக்காகோ மாநாட்டில் வந்து வேந்தர் ஐயா வந்து வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை பற்றியும் நீங்கள் 2 வரிகள் எழுதணும் அப்படின்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட இந்த செய்தி வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.